Nagapattinam அடுத்த நாகூரில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ சூரி மாரியம்மன் ஆலயத்தில் நூத்தி எட்டு குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. தை கடைசி வெள்ளிக்கிழமையொட்டி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நூத்தி எட்டு சுமங்கலி பெண்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கை அம்பாளாக பாவித்து குங்குமம், மஞ்சள், புஷ்ப அர்ச்சனை செய்து தீபாராதனை செய்தனர். அதைத் தொடர்ந்து அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பூஜையில் கலந்து கொண்ட பெண்களுக்கு மஞ்சள் வளையல் உள்ளிட்ட மங்கள பொருட்கள் பிரசாதமாக வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
தீர்த்தம் தீர்த்த உணவும் அனைவரும் நீர் நீர் உலாவும். கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே. அனைவரும் நீர் உலாவும். கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. அனை சொட்டு தீர்த்தம் எடுத்து விளக்கு பாதத்தில் விடுவோம். கற்பூரத்தை அர்ச்சனை மற்றும் புஷ்பம் எடுத்து குத்து விளக்கு பாதத்தில் சாத்திட்டு அன்னாஸ்தி துவமேவ சரணம் மம தஸ்மாத்.